மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து ஒருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றிலிருந்து வேத பிரார்த்தனைகள் என்ற தலைப்பில் சில முக்கியமான வேத கருத்துக்களை சொல்லி வருகிறேன். வேதம் முழுமையானது, எல்லாவற்றையும் உள்ளடக்கியது. வாழ்க்கைக்கு தேவையான செய்திகள் இன்னும் கொட்டி கிடக்கின்றன. அவற்றை அள்ளுவார் இல்லை, அதை ரசிப்பவர்கள் இல்லை, அதோடு மகிழ்பவர்கள் இல்லை. இறையருளால் வேதம் உலகம் முழுவதும் பரவ வேண்டும், எல்லோரும் அதனை அனுபவிக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த வேத பிரார்த்தனைகள் இரண்டை தொடங்குகிறேன். வேதம் சொல்கிறது, மனிதர்களின் கண்கள் இமைப்பது கூட கடவுளால் கணக்கிடப்படுகிறது. அதர்வ வேதம் 722. த ப்ரிசிஷன் அக்யூரேட்டாக இருக்கும் கடவுளுடைய கணக்கு. அதை பார்க்கணுன்னா ரமணர்கிட்ட பார்க்கலாம். எல்லாமே அக்யூரசி. அந்த அக்யூரசியை பகவான்கிட்டையும் பார்க்கலாம். மனிதர்களின் கண்கள் இமைப்பது கூட கடவுளால் கணக்கிடப்படுகிறது. அதர்வ வேதம் 722. கடவுள் உண்மை பேசுவோரை உயர்ந்த இடத்தில் வைக்கிறார். இதுவும் அதர்வண வேதம். கடவுள் உண்மை பேசுவோரை உயர்ந்த இடத்தில் வைக்கிறார். அவர்கள் உயர்ந்து நிற்பார்கள். அதில் எந்த விதமான அது என்ன அவங்களுக்கு சொல்கிறது, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பகவானுடைய உண்மை பேசுகின்ற தத்துவத்தை பார்த்துத்தான் உலகமே அவர் காலடியில் வந்து அமர்ந்தது. அடுத்தது, கடவுளுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறவன் நல்ல குழந்தைகளை பெறுகிறான். சாமவேதம் 1776. அடுத்தது, முனிவர்கள் கடவுளின் சட்டங்களை ஒருபோதும் மீறுவதில்லை. இது சாமவேதம் 1794. மிக முக்கியமான ஒரு மந்திரம். கடவுளின் சட்டங்களை ஒருபோதும் மீறாது இருப்பவர்கள் முனிவர்களாக கருதப்படுவார்கள். கடவுள் என்ன சொல்லியிருக்கிறார்? நீங்கள் பகவத்கீதையை படித்தால், பகவானுடைய பகவத் வச்சனாமிர்தம் படித்தால் எப்படி வாழ வேண்டும் என்பது நன்றாக தெளிவாக தெரியும். வேத சம்ஹிதை வாழ வேண்டிய முறைகளை பற்றி சொல்கிறது. அதிலே ஒன்றுதான் இது, கடவுளின் சட்டங்களை மதித்து நடங்கள்.
உங்களுக்கு ஏற்றாற்போல் சட்டத்தை திரிக்க வேண்டாம் என்பதுதான் இந்த மந்திரம். அடுத்தது, இறைவன் நிர்வாணத்தை மூடுகிறார், வியாதியை குணப்படுத்துகிறார். இறைவனால் குருடர் காண்கிறார், நொண்டியும் நடக்கிறார். இது ரிக்வேதம் 8ஆம் மண்டலம் 79ஆம் சூக்தம் 2ஆம் மந்திரம். மிகவும் அற்புதமான ஒரு மந்திரம் இது. கடவுள் நம் தந்தை, நம்மை படைத்தவர், எல்லோருடைய இடங்களையும் அறிபவரும் நியமிப்பவரும் அவரே. பல பெயர்களில் விளங்கினாலும் கடவுள் ஒருவரே. இது ரிக்வேதம் 10ஆம் மண்டலம் 82ஆம் சூக்தம் 3ஆம் மந்திரம். இது ரொம்ப ஒரு அற்புதமான மந்திரம். கடவுள் நம் தந்தை. ஒரு தந்தை எப்படி குழந்தைக்கு பார்த்து பார்த்து செய்வானோ அந்த மாதிரி பகவான் செய்வான். நீ அவரை நம்பினால், கடவுளை நீ நம்பினால், அந்த உயர்ந்த சக்தியை நீ நம்பினால், அந்த சக்தி உனக்கு என்ன தேவையோ அதை உனக்கு அளிக்கும். கடவுள் நம்மை படைத்தவர். நமது பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற்போல் பிறப்பு ஏற்படுகிறது. நம்மை படைத்தவர் பகவான். அந்த வழியிலேயே நாம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது நம்மால் இந்த உலகத்தோடு ஒட்டி உறவாட முடியும். உலகத்தை இயற்கையோடு இணைந்து வாழ்கின்ற போது இயற்கை சக்திகள் கூட நமக்கு அடங்கி நடக்கும். அதற்கு காரணம் நம்மை படைத்த தந்தையை நாம் முழுமையாக நம்புவதால். இறைவன் எல்லோருடைய இடங்களையும் அறிபவர். யார் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு பகவானுக்கு தெரியும். அதை அறிபவரும் பகவான், நியமிப்பவரும் அவரே. அவரவர்களுக்கு உரிய இடத்தை நியமிக்கின்றவனும் தெய்வம்தான். அந்த தெய்வம் பல பல இல்லை, ஒரே பல பெயர்களில் விளங்கி நிற்கிறது. ஆனால் அந்த கடவுள் ஒருவர்தான் என்பதை இந்த மந்திரம் சொல்கிறது. வேத மந்திரங்களை ஆழ்ந்து படித்து அறிவு வளர்ந்து நாட்டில் அமைதியும் ஆனந்தமும் ஏற்பட இறைவனை வேண்டுகிறேன். ஸ்ரீ ரமண பகவானை வேண்டுகிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.